லைக் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அபிஜான் எப்படி வேலையெல்லாம் போயிட்டு இருக்கு? சாப்பிட்டீங்களா அபிஜான்? சாப்பிட்டீங்களா? என்ன ஸ்பெஷலு? லைவ் வந்துட்டே இருந்தா சில பேர் ஞாபகம் இருக்கு, இல்லைன்னா மறந்துடுது. ஐயோ அம்மா நீ கொஞ்சம் சொல்லுமா, எனக்கு கொஞ்சம் மறந்துருச்சம்மா, ரொம்ப நாள் ஆச்சு இல்லைம்மா, அதனால் மறந்துருச்சம்மா, கொஞ்சம் சொல்லம்மா, கொஞ்சம் சொல்லம்மா, ஞாபகப்படுத்தி சொல்லுமா, எனக்கு மறந்துருச்சு, அப்படியே சொல்லுங்க கொஞ்சம். கொஞ்சம் இருங்க வந்தேன் அப்படியே. டீல தான் ஆரம்பிக்குமா? கிருஷ்ணா ரேவதி பியூட்டிஃபுல்லா, அப்படியா? நன்றி, thank you. ஐயோ ஞாபகம் வரமாட்டேங்குது எனக்கு. பிரதாப்பா, பிரதாப்பா பிரதீபா அதான் நினைக்கிறேன். அது ஓரமாக போகுது. சாப்பிட்டேன் முட்டை தோசை. ஆகா காலையிலேயே முட்டை தோசை தான், சூப்பர் தான் அபிஜான். அப்புறம் சேனல்லாம் எப்படி போகுது? கவிதை சேனல்லாம்? பிரபா, ஓ சாரி சாரி சாரிப்பா, மறந்துருச்சுப்பா, சாரிப்பா, பேரு கொஞ்சம் மறந்துருச்சு, சாரி. ஆனால் லைவ் வந்து ரெகுலராக நம்ம லைவ் வந்துட்டே இருந்தோம்னா நமக்கு தெரியும், அப்படியே மறந்துருச்சு நேமெல்லாம். இப்போ நீங்களும் வரதே இல்லை, நானும் கொஞ்ச நாள் லைவ் போட்டேன், அப்புறம் நீங்களும் வரதே இல்லை. வந்துட்டே இருந்தால் தெரியும். ஓகேவா? இனிமேல் ரெகுலராக வந்துடு லைவு, நான் ரெ ரெகுலராக லைவ் போடுறேன், ஓகேவா? என்ன அபிஜான் ஒர்க்கில் இருக்கீங்களா அபிஜான்? இல்லை லீவா? ஒர்க்கா லீவா? எம்பிஎஸ் டிரைவர் வாங்க, ஹாய் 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 வாங்க. நான் போயிட்டு வரேன். ஏம்மா போயிட்டு வரேங்கிற? என்னாச்சுமா? கோவமா? கோவமா பிரபா, கோவமா? லைவ் ஃபஸ்ட் டைம் வந்தீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, அப்படியே ஒரு லைக் பண்ணிட்டு பேசுங்க, ஓகேங்களா?
ஒர்க்கு தான் ஒர்க்கு தான். ஓகே அபிஜான், கவிதையெல்லாம் எப்படி போயிட்டு இருக்குன்னு கேட்டேன். சேனலை நான் ஓப்பன் பண்ணி பார்க்கல, அதை கேட்டேன். கவிதைலாம் எப்படி போயிட்டு இருக்கு? அது ஒரு பக்கம் ஓரமாக போயிட்டு இருக்கா கவிதையும். பிரபா சகோ என்னாச்சு, ஏன் போறீங்க? நான் பேர் கண்டுபிடிக்கல அபிஜான், அதனால வந்து போவோம் பிரபாவுக்கு. எனக்கு ரொம்ப நாள் கழிச்சு லைவ் வரும்ல, அதனால மறந்து போச்சு. லக்ஷ்மி பாலா அப்படிங்கிற பேர் கரெக்டாக ஞாபகம் இருந்துச்சு, அவங்க ஒரிஜினல் நேம் மறந்து போச்சு. அப்படிதானே பிரபா? அதனால தானே அதனால தானே போறேன்னு சொல்ற. கவிதை நல்லா போகுது, நீ தான் பார்க்கலையே. ஐயோ நான் பார்க்கலையே, அதான் நான் பார்க்கலன்னு தான் சொன்னேன் கவிதை எப்படி போகுதுன்ட்டு. நான் சேனலே பார்க்கவே இல்லை அபிஜான், நீ தான் பார்க்குறீங்களா? லைவே வரல. இல்லை கடைக்கு போகிறேன், கோபமா கோபமே இல்லை. ஓகே ஓகே, நான் கூட ஏதோ கோவம் மாட்டுக்கு அப்படின்னு நினச்சேன். என்ன கடை, என்ன கடை பிரபா? கடைக்குனா என்ன கடை? அதை கொஞ்சம் சொன்னா.